ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இயேசு உயிர்த்தார், அல்லேலூயா. அன்புமிக்கவர்களே, நாம் இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். நம்முடைய பாசமிகு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைவனடி சென்று சேர்ந்தார்கள். அவருடைய நல்லடக்கம் சனிக்கிழமை நடைபெறுகிறது. திருத்தந்தை அவர்கள் ஏழை எளியவர்களுடைய குரலாக, அனாதைகளின் ஆதரவாளனாக, புலம்பெயர்ந்தோருக்கு பாதுகாவலராக இந்த பூமியிலே விளங்கியவர். அனைத்து சமயங்களோடும் நல்லுறவு பேண வேண்டும். நாம் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள். ஏனென்றால் அந்த கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாகிய நாம் சகோதர சகோதரிகள் என்னும் கோட்பாட்டினை உடையவர்கள். நாம் எளிமை உள்ளத்தோடு இருத்தல் வேண்டும், கருணை பாராட்ட வேண்டும், இரக்கம் பொழிதல் வேண்டும், ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும். இந்த பூமி பந்து அமைதியின் பூங்காவாக திகழ வேண்டும், சண்டைகள் சச்சரவுகள் நீங்குதல் வேண்டும் என்று இந்த மனுக்குலத்தின் மீது மாசில்லாத பாசத்தை பொழிந்தவர்கள் திருத்தந்தை அவர்கள். அதற்காக அல்லும் பகலும் உழைத்தவர்கள், தன்னுடைய எளிமையான வாழ்வினால் சான்று பகர்ந்தவர்கள். அவர் இறைவனின் தூதராகவே இந்த மண்ணில் வாழ்ந்தார். இப்பொழுது அந்த தூது பணியை ஆற்றுவதற்காக மண்ணகம் விட்டு விண்ணகம் சென்றிருக்கிறார். அவருடைய ஆன்மா இறைவனில் இளைப்பாறட்டும் என்று இந்த நாளிலே நான் மன்றாடுகிறேன். உங்களோடு சேர்ந்து நம்முடைய மன்றாட்டுக்களை இறைவனிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறை கொண்டாடுகிறோம். இந்த ஞாயிறு இரக்கத்தின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் இந்த ஞாயிறை இரக்கத்தின் ஞாயிறு என்று பிரகடனப்படுத்தினார்கள். போலந்து நாட்டில் ஃபவுஸ்தினா எனப்படுகிற அருட்சகோதரிக்கு இரக்கத்தின் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார். பல வெளிப்பாடுகளை அவருக்கு கொடுத்தார். அந்த பின்னணியில் இரக்கத்தின் ஞாயிறை நாம் கொண்டாடும்படியாக திரு அவை இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய வாசகங்களின் சிந்தனைகளில் கடவுளுடைய பேரிரக்கம் பொங்கி வழிகின்றது. அது என்ன என்பதனை நாம் பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 12 முதல் 16 முடிய உள்ள வசனங்கள். இந்த வாசகம் நமக்கு எதை சுட்டுகிறது? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவருடைய வார்த்தையை கேட்கவும் அவரால் குணம் பெறவும் திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். அவருடைய ஆடையை தொட்டாகிலும் நான் நலம் பெறுவேன், நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் ஊழியன் நலமடைவான் என்றெல்லாம் நாம் இயேசுனுடைய வாழ்க்கையிலே கேட்டிருக்கிறோம். இப்பொழுது அவருடைய பணிவாழ்வில் உடனிருந்து அவருடைய உயிர்ப்புக்கு சான்று பகர்கிற திருத்தூதர்கள் சீடர்களிடம் அவர்கள் இந்த வல்லமையினை காணுகிறார்கள்.
அவருடைய நிழல் பட்டாவது நாம் நலமடைய மாட்டேனா என்று சொல்லி அவருடைய நிழல் படுவதற்காக மக்களை கொண்டு வருகிறார்கள். பேதுருடைய நிழல் மக்களை குணப்படுத்துகிறது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அதை சுருக்கமாக நாம் சொல்வதாக இருந்தால், நம்முடைய பணி வாழ்வின் குறிக்கோள் மக்கள் நலம் பெற வேண்டும். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் மக்கள் விடுதலை பெற வேண்டும், மக்கள் வாழ்வு பெற வேண்டும். அன்றைக்கு அத்தகைய விடுதலை வாழ்வு தருகிற மகத்தான பணியை திருத்துதர்கள் இயேசுனுடைய வழித்தோன்றல்களாக அவர்கள் செய்தார்கள். நாமும் அவ்வாறு மக்கள் விடுதலை வாழ்வு அகத்திலும் புறத்திலும் அவர்கள் நலம் பெற்று வாழ நாம் உழைக்க இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்றைக்கு அருங்குறிகள் அல்லது அற்புதங்கள், புதுமைகள் சீடர்களுடைய வாழ்வை தொடர்ந்தன. இன்றைக்கு அவை எங்கே போயின என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அன்புமிக்கவர்களே, உண்மையான அர்ப்பணத்தோடு உண்மையான ஈடுபாட்டோடு ஆண்டவருடைய திருப்பணி செய்கிற பொழுது அங்கே நிச்சயம் அருங்குறிகள் அற்புதங்கள் நிகழும். பகட்டான அற்புதங்களை மாத்திரமே நாம் அற்புதம் என்று பல நேரங்களிலே எண்ணி விடுகின்றோம். ஆனால் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஆவியானுடைய வரங்களை பற்றி குறிப்பிடுகிற பொழுது ஞானம், அறிவு, பேச்சு திறமை, நம்பிக்கை, இறைவாக்கு, பரவச பேச்சு, திறனாய்வு, விளக்க உரை போன்ற அனைத்துமே ஆவியானுடைய வரங்கள் தான். இவைகளால் திருச்சபை கட்டியெழுப்பப்பட வல்லது. ஆகவே பகட்டான வரங்களுக்கு மாத்திரமே நாம் செவிசாய்த்து விடாது, நாம் இத்தகைய சான்று பகர்கிற வரங்களினால் திரு அவையை கட்டி எழுப்புவோமாக. ஆண்டவர் உடன் இருந்து இவற்றையெல்லாம் செய்து இறையாட்சியை மலரச் செய்கிறார், தன்னுடைய பணி தொடரச் செய்கிறார் என்பதனை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே மிக முக்கியமாக நாம் பார்க்கிற ஒரு குறிப்பு என்னவென்றால், திருத்துதர் பணிகள் 5:14, ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவர்களின் கூட்டம் என்று தொடக்க கால கிறிஸ்தவர்களை அது அழைக்கின்றது. ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவர்களின் கூட்டம், பழைய தமிழிலே விசுவாசிகள் என்று நாம் சொல்லுகின்றோம். கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டவர்கள், கிறிஸ்துவின் வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டவர்கள், கிறிஸ்துவின் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்கள் வாழ்வு பெறுகிறார்கள் என்கிற ஒரு செய்தி. ஆகவே இன்றைய மூன்று வாசகங்களுமே நம்பிக்கையை அடிப்படையாய் கொண்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டின் முதல் பேராக சொல்லப்படுவது மரியாளை நோக்கி எலிசபெத் அம்மாள் சொல்லுவார் லூக்கா நற்செய்தி முதலாம் அதிகாரத்திலே, ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியே நீர் பேறு பெற்றவர் என்று அவர் சொல்லுவார். நம்பினாய், ஆகவே நீ பேறு பெற்றவர் என்று அவர் சொல்லுவார். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அங்கே தோமா என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று நம்பிக்கையை முத்தாய்ப்பாய் வைத்து நற்செய்தியானது முற்று பெறுகிறது. ஆக புதிய ஏற்பாடு நற்செய்தி நூலுடைய தொடக்கம் நம்பிக்கை, நற்செய்தியினுடைய முற்றும் நம்பிக்கை என்பதனை நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆகவே இன்றைய வாசகங்களில் நம்பிக்கை என்கிற கருத்து இழையோடுவதனை நாம் கருத்தில் கொள்வோம். இன்றைய இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாடு முதலாம் அதிகாரம் 9, 13, 17 முதல் 19 ஆகிய வசனங்கள். All the roads lead to Rome என்று அந்த காலத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள். ரோமை பேரரசில் எல்லா சாலைகளும் ரோமையை நோக்கியே இருந்தன. ஏனென்றால் ரோம் தான் அன்றைய உலகத்தின் தலைநகர். ஆகவே ரோமை நகரத்திற்கு நாம் நற்செய்தியை கொண்டு சென்று சேர்த்துவிட வேண்டும் என்பதிலே திருத்தூதர் பவுலும் சரி பேதுருவும் சரி மிகவும் கவனமாய் இருந்தார்கள். அவ்வாறு ரோமையை நற்செய்தி சென்றடைந்தது. ஆனால் அன்று ரோமை பேரரசு மிகவும் வலிமை வாய்ந்ததாய் விளங்கிய காரணத்தினால் தொடக்க முதலே திருஅவையானது சொல்லொண்ணா வேதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் அது உள்ளாகியது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் பல்வேறு துயரங்களுக்கு அவர்கள் உள்ளானார்கள். ஆகவே அவர்கள் உள்ளான இந்த துன்பங்களின் பின்னணியில் இந்த ரோமை பேரரசில் இருக்கின்ற 7 திருஅவைகளில் என்ன நடக்கிறது, ஒட்டுமொத்தமாக கிறிஸ்துடைய வாழ்வில் என்ன நடக்கிறது என்பதனை மனதில் வைத்து அங்கே துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கிற யோவான் இந்த திருவெளிப்பாட்டு நூலினை அவர் எழுதுகின்றார். இந்த திருவெளிப்பாட்டு நூலிலே நாம் பார்ப்பது என்னவென்றால், அவர் பத்மு தீவுக்கு கடத்தப்பட்டிருக்கிறார். நாம் விவிலியத்தில் பார்க்கிற அழைப்புக்கு ஒத்த வண்ணம் இவருடைய அழைப்பு அங்கே வருகிறது. அந்த அழைப்பிலே அவர் ஆண்டவரை சந்திக்கிறார். ஆண்டவர் அவருக்கு ஆணை விடுக்கிறார். அவருடைய உள்ளத்திலே அச்சம் ஐயம் ஏற்படுகிறது. ஆனால் அச்சத்தை தவிர்த்து ஆண்டவர் அவரை ஊக்குவிக்கிறார். அவர் சான்று பகர்கிறார் என்கிற கருத்தினை நாம் பார்க்கிறோம். தொடக்கத்திலேயே அவர் சொல்லுகிறார், உங்கள் சகோதரனும் இயேசுவோடு இணைந்த நிலையில் உங்கள் வேதனையிலும் ஆட்சி உரிமையிலும் மன உறுதியிலும் பங்கு கொள்பவனுமான நான் என்று அவர் குறிப்பிடுகிறார். மக்களை விட்டு விலகி நின்று அவர் ஏதோ தத்துவத்தை கருத்தை சொல்லுகிற ஒரு போதகர் அல்ல. மாறாக மக்களோடு துன்பத்தில் உடனிருக்கிற ஒரு பணியாளர் என்று அவர் புரிந்து கொள்ளுகிறார், அவர் எடுத்து சொல்லுகிறார். ஆகவே யோவானிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு பொருள் என்று தனியாக கிடையாது. படுகிற இந்த வேதனையில் நாம் எப்படி சான்று பகர வேண்டும் என்கிற படிப்பினை தான் மேலோங்கி நிற்கிறது. ஆகவே துயரம் எப்படி எளிதாக முடியும் என்பதனை அவர் அழகாக இங்கே சொல்லுகிறார். தான் காட்சியில் கண்டவற்றை எழுதி வைக்குமாறு ஆண்டவர் அவருக்கு அறிவுறுத்துகிறார். அவருக்கு அறிவுரை சொல்லுகிற ஆண்டவர் நம்பிக்கையூட்டும் வண்ணம் தருகிற செய்தி என்ன?
அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, அகரமும் நகரமும் நானே, வாழ்பவரும் நானே, இறந்தேன் ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கின்றேன், சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு, நான் உயிர்த்தெழுந்தேன், அல்லேலூயா என்று அங்கே இந்த உயிர்ப்பின் வெற்றி ஒரு நற்செய்தியாக, ஊக்கமூட்டும் ஒரு உற்சாகமூட்டும் ஒரு செய்தியாக தரப்படுகிறது. அந்த நம்பிக்கையில்தான் படுகிற வேதனைகள், துன்பங்கள், மன கவலைகள் அனைத்தையும் மறந்து அவர் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதனை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் துன்பங்களுக்கு நடுவிலே கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து வாழ அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தி நமக்கு யோவான் எழுதிய நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19 முதல் 31 முடிய உள்ள வசனங்கள். இது இயேசு சீடர்களுக்கு தோன்றுதலும் மேலும் இயேசு தோமாவுக்கு 8 நாட்களுக்கு பிறகு தோன்றுவதுமான செய்தியை கொண்டிருக்கிறது. இயேசு சீடர்களுக்கு தோன்றினார் என்பதனை இந்த உயிர்ப்பின் காலத்திலே நாம் வாசித்து வருகிறோம், அதை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உயிர்த்த இயேசு சொல்லுகிற செய்தி உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அவங்கள போய் பழி வாங்க, இவங்களை போய் பழி வாங்க, இவனை போட்டு தள்ளினா, இவன் என்ன வெட்டினான், இவன் என்ன குத்தினான் என்று பழி வாங்குகிற எண்ணம் அல்ல, அவர்களுக்கு அமைதியை, மன்னிப்பை வழங்குகிற ஒரு செய்தி. யோவான் நற்செய்தி ஒரு தனித்த நற்செய்தி. யோவான் நற்செய்தியில மற்ற ஒத்தமை நற்செய்திகளில் நாம் பார்ப்பதைப் போல ஆண்டவருடைய ஆவியானவர் 50 நாட்களுக்கு பிறகு வருவார், பெந்தகோஸ்தே விழா என்பது தனிப்பட்ட ஒன்றாக காட்டப்படவில்லை. உயிர்ப்பும் ஆண்டவருடைய ஆவியை பொழிதலும் ஒன்றாக காட்டப்பட்டிருக்கிறது. அது யோவானுக்குரிய தனித்த செய்தி. ஆகவேதான் இன்றைக்கு வசனம் 22 நாம் பார்க்கிறோம், அவர்கள் மேல் அவர் ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்று ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுவதனை நாம் இங்கே பார்க்கின்றோம். இந்த இடத்திலே தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரத்தில் ஆதாமில் ஆண்டவர் ஊதி அவருக்கு உயிர் கொடுத்ததை, தன்னுடைய சாயலை கொடுத்ததை நாம் நினைத்து பார்க்கிறோம். எசேக்கியேல் 37:9 எலும்புகளுக்கு ஆண்டவர் உயிர் கொடுத்து எழுந்து நின்று புது வாழ்வு காணும்படியாக செய்ததனை நாம் பார்க்கிறோம். நமக்கும் ஆண்டவர் அத்தகைய ஒரு புது வாழ்வினை தன்னுடைய உயிர்ப்பினால் தருகிறார். அந்த ஆவியை நாம் பெற்றுக்கொண்டு திருமுழுக்கிலே உறுதி பூசுதலிலே நாம் பெற்றிருக்கிறோமே, அதை நாம் மீண்டும் நினைப்பூட்டி அதிலே நம்மை புதுப்பித்து நாம் புது வாழ்வு காண வேண்டும், கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும் என்கிற செய்தி வலுக்கிறது என்பதனை நாம் மறுக்க இயலாது. இன்றைக்கு இந்த நற்செய்தி ஒவ்வொரு பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறும் இதுதான் நற்செய்தி. ஏனென்றால் 8 நாட்களுக்கு பிறகு தோமாவுக்கு காட்சி கொடுத்தது. இப்ப பாஸ்கா முடிஞ்சு இன்றைக்கு 8வது நாள் என்று சொல்லுகிறோம். அது என்ன 8 நாட்கள், 7 நாட்களுக்கு பிறகுதானே வர வேண்டும் என்று நாம் கேட்கலாம். யூதர்கள் இப்படி ஒரு இன்க்ளூசிவாக ஒரு பேக்கேஜாக அந்த நாளை சொல்லுவார்கள். ஆக யூத மரபில் இப்படி 8 நாள் என்று கருத்து இருக்கிறது என்று சொல்லுகிறார் அருட்தந்தை ரைமண்ட் பிரவுன் அவர்கள். மேலும் அவர் குறிப்பிடுகிறார், இந்த தோமாவுக்கு காட்சி கொடுத்தல் என்கிற இந்த செய்தியானது இந்த நற்செய்தி நூலுக்கு முத்தாய்ப்பாக, இந்த நற்செய்தி நூலுக்கு மிகவும் சிறப்பான ஒரு முடிவுரையாக அது அமைகிறது என்று அவர் இங்கே அதனை குறிப்பிடுகிறார். வேறு நற்செய்தி நூலில் சொல்லப்படாத ஒரு தனித்துவமான உயிர்ப்பின் செய்தி இங்கே நமக்கு தோமா மூலமாக சொல்லப்படுகிறது. திதிமெனப்படுகிற அந்த தோமையாரை குறித்து யோவான் நற்செய்தியில்தான் நாம் ஒரு முறைக்கு மேலும் இரு முறைகள் இங்கே பார்க்கின்றோம். அவரை ஆண்டவர் இயேசுவினுடைய நெருங்கிய நண்பர்களாகிய மார்த்தா, மரியா, லாசர். அதில் லாசர் இறக்கிறார். லாசர் இறக்கிற பொழுது அங்கே போக முடியவில்லை. வாருங்கள் போவோம், நம் நண்பர் தூங்குகிறார் என்று சொல்லுகிறார். அந்த சூழலிலே ஒரு உரையாடல் நடைபெறுகிறது. தோமா சொல்லுகிறார், வாருங்கள் ஆண்டவரோடு இறப்போம் என்று அவர் சொல்லுகிறார். அது அவருடைய நம்பிக்கையின் வெளிப்பாட்டினை அவர் நமக்கு சொல்லுகிறது. இயேசு தன்னுடைய இறுதி பேருரையின் பொழுது பேசுகிற பொழுது, ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்றே யாருக்கும் தெரியவில்லை என்று ஒரு கேள்வி கேட்க ஆண்டவர் சொல்வார், நானே வழி, நானே ஒளி, நானே உண்மை என்று, நானே வாழ்வு என்ற ஒரு மேலான ஒரு தத்துவத்தினை கூற்றினை அவர் எடுத்து சொல்லுவார். அவ்வாறு தோமா எப்பொழுதும் கேள்வி கேட்கிறவராக அல்லது சான்று பகர்கிறவராக இருப்பதனை யோவான் நற்செய்தி மாத்திரமே நமக்கு தோமா அவ்வாறு பதில் சொல்வதாக யோவான் நற்செய்தி மாத்திரமே நமக்கு தெளிவுபட பதில் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தோமா ஆண்டவர் இயேசு உயிர்த்து காட்சி தந்த பொழுது சீடர்களிடத்திலே இல்லை. இப்பொழுது அவர் சீடர்கள் சொல்லுகிறார்கள், அவர் சொல்லுகிறார், எனக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரம் வேண்டும். அவர் உயிர்த்தார் என்பதை நான் என் கண்களால் காண வேண்டும், என் கைகளால் நான் தொட வேண்டும், அவர் காயங்களிலே நான் என் விரலை இட வேண்டும், அப்பொழுதுதான் நான் நம்புவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே நம்பிக்கைக்கு அவர் ஆதாரத்தை தேடுவதனை இங்கே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு இவருடைய ஐயப்பாட்டினை, இவருடைய கேள்வியை, இவருடைய குமுறலை, இவருடைய எண்ணத்தை, ஏக்கத்தை அறிந்தவராக இதை 8ஆம் நாளிலே அவர் காட்சி கொடுக்கிறார். 8ஆம் நாள் என்பது இங்கே இயேசு உயிர்த்த நாள், ஞாயிற்றுக்கிழமை. அந்த நாளிலே தொடக்க கால கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி அவர்கள் இறைவேண்டல் புரிந்தார்கள். ஆகவே அந்த ஒரு பின்னணியிலே, ஒரு வழிபாட்டு பின்னணியிலே இந்த நிகழ்ச்சியானது சொல்லப்படுகிறது.
அந்த நாளிலே அவர்கள் ஒன்று கூடியிருக்கிற பொழுது இயேசு வருகிறார். பூட்டிய கதவுகளுக்கு உள்ளே புகுந்தால் மாட்சிக்குரிய உடலை அவர் கொண்டிருக்கிறார். உடலெடுத்த பொழுது கொண்டிருந்த உடல் வேறு, இப்பொழுது உயிர்த்த இயேசு கொண்டிருக்கிற உடல் வேறு. மாட்சிக்குரிய உடலை அவர் கொண்டிருக்கிற காரணத்தினால் உள்ளே புகுந்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி அவர் வாழ்த்துகிறார். வாழ்த்திவிட்டு தோமாவை தனியாக அழைக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய உள்ள குமுறலையும் ஏக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் அறிந்தவர் ஆண்டவர். நாம் அதை மூடி வைத்திருக்கலாம் அல்லது சில நேரங்களில் வார்த்தைகளை வெளிப்படுத்தலாம். ஆனால் அனைத்தையும் அறிந்தவர் ஆண்டவர். நமக்கு வார்த்தையை பற்றி எபிரேயர் 4:12 நாம் அறிந்திருப்போம். அவருடைய பார்வைக்கு மறைந்திருப்பது எதுவுமே இல்லை. அது மூட்டு வரை அனைத்தும் வரை அது ஊடுருவுகிறது என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே தோமாவனுடைய உள்ள குமுறலை அறிந்தவர் தோமாவிடத்திலே வந்து நின்று அவரை பார்த்து, இதோ என் கைகள், இதோ உன் விரலை இடு, இதோ என் விலா, இங்கே நீ உன் கையை இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று அவரிடத்திலே சொல்லுகிறார். பல வரைபடங்களிலே பார்த்திருக்கிறோம், தோமா அப்படியே தொட்டு பார்ப்பது போல. ஆனால் இங்கே இறை வார்த்தை அவர் தொட்டு பார்த்தார் என்று சொல்லவில்லை. அவர் ஒரு கிறிஸ்தியல் தத்துவத்தை அவர் மொழிகிறார். அவர் அவ்வாறு சொன்ன மாத்திரத்திலேயே அவர் சொல்லுகிறார், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இந்த ஒரு இடத்துலதான் புதிய ஏற்பாட்டிலே இயேசுவை கடவுளாக சீடர்கள், அதுவும் தோமா பார்ப்பதாக நமக்கு காட்டப்பட்டிருக்கிறது. இயேசு யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இங்கே நாம் யோவான் நற்செய்தி முதலாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம் என்றால், தொடக்கத்தில் வார்த்தை இருந்து, வார்த்தை கடவுளோடு இருந்து, வார்த்தை கடவுளாய் இருந்தது, அந்த வார்த்தை தொடக்கத்திலேயே கடவுளோடு இருந்தது என்று அவர் தொடங்கி இருப்பார். இப்பொழுது அந்த வார்த்தை மனித உடல் எடுத்து உயிர்த்த அந்த வார்த்தை இப்பொழுது நீரே ஆண்டவர், நீரே கடவுள் என்று தோமா பற்றி கொள்வதிலே மிகவும் சிறப்பாக இங்கே விளங்குகிறது. ஆண்டவர் அவரிடத்திலே எல்லா கிறிஸ்தவர்களுக்குமான ஒரு செய்தியாக சொல்லுகிறார், நீ என்னை கண்டதால் நம்பினாய், ஆனால் காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். நம்பிக்கையை ஒரு தளத்திற்கு மேலே அவர் எடுத்துக்கொண்டு போகிறார். கடந்த வாரத்திலே நாம் பார்த்தோம், உயிர்த்த இயேசு காயங்களில் காட்சி கொடுக்கிறார். யாருக்கு இங்கே இல்லை காயங்கள்? காலப்போக்கில் மறைந்துவிடும் மாயங்கள். ஆனால் காயங்களை பழிவாங்க நாம் பயன்படுத்தக்கூடாது. காயங்களை மன்னிக்க, காயங்களை அன்பு செய்ய, காயங்களை சான்று பகர நாம் காட்டுதல் வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஒரு ஒரு வார்த்தை சொன்னால் ஆயிரம் ஊசிகள் குத்துவது போல வைத்துக்கொண்டு பதிலுக்கு பதில் நாம் பேசுவதும், அவரை பழிவாங்குவதும், அவமானப்படுத்துவதும், அவரை விளத்தாட்டுவதும், குழிபறிப்பதுமாக இன்றைக்கு உலகம் போய்க் கொண்டிருக்கிறது. அப்படியாக அல்ல, அந்த காயங்களை நாம் மாயமாக்க வேண்டும், அவற்றை நாம் மருந்தாக்க வேண்டும், அவற்றை சான்று பகரும் தளமாக்க வேண்டும், நாம் மன்னிக்க வேண்டும் என்கிற மகத்தான படிப்பினை இயேசுவிடத்திலே வெளிப்படுகிறது. தன் பட்ட காயங்களுக்காக அவனை அடித்து வா, இவனை கொன்று வா என்று இயேசு சொல்லவே இல்லை. மாறாக அவர் மன்னித்து சான்று பகர்கிறார். நாமும் அந்த காயங்களிலே மன்னிக்க வேண்டும். இருவர் மூவர் கூடி இறைவேண்டல் புரிகிற பொழுது பூட்டிய கதவு இதயங்கள் வீடுகளுக்குள்ளே ஆண்டவர் புகுந்து வருவார், அவருடைய உடனிருப்பு இருக்கிறது என்பதனை நாம் உணர்தல் வேண்டும். நாம் கண்டுதான் நம்ப வேண்டும் என்று அல்ல, காணாமலே நம்புதல் வேண்டும். அந்த நம்பிக்கையை வளர்த்தெடுத்தல் வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். ஆபிரகாமை நம்பிக்கையின் தந்தை என்போம், தோமாவை சந்தேக பேர் வழி என்று நாம் சொல்லுகின்றோம். புனித அகஸ்தினார் அழகாக சொல்லுவார், நாம் கடவுளுடைய நன்மைகளை, மிகவும் குறிப்பாக அருளை, இரக்கத்தை, கருணையை அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் பாவத்தில் இருந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளுடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் அதிகம் அதிகமாக நாம் ருசிப்போம், அனுபவிப்போம் என்று அவர் சொல்லுகிறார். டென்னிசன் எனப்படுகிற இன்னொரு புனிதர் அழகாக சொல்லுகிறார், சிறிது ஐயப்பாடு நமக்கு தேவைதான். அந்த ஐயப்பாடு தான் குழப்பத்தை நீக்கி நமக்கு தெளிவை ஏற்படுத்தும். தோமாவினுடைய இந்த ஐயப்பாடு நமக்கு எவ்வளவு பெரிய ஆசிரை, எவ்வளவு பெரிய வெளிப்பாட்டை, எவ்வளவு பெரிய உயிர்ப்பின் அந்த ஒரு சாட்சியத்தை கொண்டு வந்து தந்திருக்கிறது என்பதனை இந்த பகுதியிலே நாம் அறிகிறோம். நாம் ஒரு முறை ஒரு நற்செய்தி பணியாளருடைய கூற்றிலே இதை கேட்டேன். அவர் சொன்னார், ஆண்டவர் தோமாவை அன்பு செய்ததற்காக மீண்டும் காட்சி கொடுக்கவில்லை, தோமாவை எந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப் போகிறாரோ அந்த மக்கள் மீது வைத்த அன்பிற்காக அவருக்கு அந்த உறுதியினை கொடுத்தார். ஆம், தோமா ஆண்டவருடைய 12 திருத்தூதர்கள் ஒருவர் இந்தியாவுக்கு வந்தார் என்பது நமது நம்பிக்கை. அவர் இந்தியாவிலே, கேரளத்திலே, நம்முடைய தமிழகத்தின் தலைநகரிலே அவர் பணியாற்றினார். முதல் நூற்றாண்டில் அவர் ஆற்றிய பணிகள் இன்றைக்கு புதைந்து போய் கிடைக்கின்றன. நமக்கு எச்சமாக சென்னையில் 3 இடங்கள், புனித தோமையாருடைய கல்லறை பசிலிக்கா, சின்னமலை எனப்படுகிற இடத்திலே தோமையார் ஒளிந்திருந்த இடம், அதே போல தோமாமலை பரங்கிமலை எனப்படுகிற இடத்திலே அவர் கொல்லப்பட்ட இடம், இவை மூன்று நமக்கு அடையாளமாக கிடைத்திருக்கின்றன. தோமாவுடைய வரலாறு தேடப்பட வேண்டும். தோமா போதித்த நற்செய்தி இன்றைக்கு மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். தோமாவுடைய நற்செய்தி இந்த மண்ணோடு, மக்களோடு, கலாச்சாரத்தோடு, மற்ற சமயங்களோடு எப்படி கலந்திருக்கிறது என்பதெல்லாம் இங்கே வெளிக்கொணரப்பட வேண்டும். ஏனென்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம் மீது, இந்தியர்கள் மீது வைத்த அன்பினால், தமிழர்கள் மீது வைத்த அன்பினால் இந்த ஆண்டவர் தன்னுடைய தூதர்கள் ஒருவரை இங்கே அவர் அனுப்பி வைத்திருக்கிறார் என்பது நம் மீது அவர் பாட்டிய இரக்கத்தையும் அன்பையும் சொல்லுவதாக நமக்கு அமைகிறது. ஆகவே இந்த இரக்கத்தின் ஞாயிறிலே கடவுளுடைய பேரிரக்கம் இந்தியர்களாகிய தமிழர்களாகிய உங்கள் மீதும் என் மீதும் சிறப்பாக பொழியப்பட்டிருக்கிறது. நமக்காக ஆண்டவர் மீண்டும் தோன்றியிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் துணிவுடன் நற்செய்தியை நாம் பறைசாற்ற வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும், காயங்களிலே அவருக்கு நாம் சான்று பகர வேண்டும், அவருடைய இறையாட்சியின் விழுமியங்களை எந்த நிலையிலும் வாழ்வாக்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இயேசு உயிர்த்தார். அல்லேலூயா. ஆமென்.